ஒவ்வொருத்தரும் என்ன நினைப்பான்? தனக்கு சாதகமாக வரும் பொழுது கூட்டாளியா இருப்பான், தனக்கு பாதகமான ஒரு கருத்து வரும்போது என்ன செஞ்சிருவான்? விரோதிச்சிருவான். இது மனித இயல்பாக இல்லையா? அப்ப தனக்கு ஒரு பாதகமான கருத்து வரும் பொழுது விரோதிப்பது. அப்ப எல்லா சமயங்களிலும் தனக்கு சாதகமா இருக்குன்னு யாரும் நினைக்க கூடாது இல்லையா? ஆனா இங்க பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த அவர்களுக்கு இப்ப எவ்வளவு பெரிய சங்கடம் வந்திருக்கு, எவ்வளவு கஷ்டமான ஒரு சூழல் உருவாகி இருக்கு. இந்த நேரத்தில் அவங்க வந்து என்ன செய்யல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையோ இஸ்லாத்தையோ பிற சஹாபிகளையோ எதிராக தனக்கு மாறுபட்டவர்களாக கருதினார்களா? இல்ல. மாறாக என்ன நினைச்சாங்க? அந்த நேரத்திலையும் தனக்கு கிடைத்த பாக்கியம் கருதினாங்க. தன் உயிர் போதா அது யாருக்கா போகுது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக போகுது. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு பெரிய சந்தோஷம், எவ்வளவு பெரிய ஷஹாதத்தினுடைய பதவி தனக்கு கிடைக்கிறது என்று எண்ணினார்கள். இதையெல்லாம் பார்த்து சயீத் இப்னு ஆமிரில் ஜுமஹி அவர்கள் ஆச்சரியப்பட்டு போனாங்க. கடைசியில ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டாங்க. மக்கள்லாம் திரும்பி போறாங்க. இவங்க மாத்திரம் அப்படியே நிக்கிறாங்க. சயீத் இப்னு ஆமிரில் ஜுமஹி அவங்க மாத்திரம் அப்படியே நின்றுகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, ஏதோ ஒண்ணு தலையை சுற்றி கொண்டே இருக்கிறது, ஒரு பித்து பிடித்த மாதிரி அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நடந்த நிகழ்வுகள் இவ்வளவு பேருக்கு மத்தியிலும் கூட இவர்கள் இப்படி பேசுவதாக இருந்தால் இந்த அன்பு உண்மையான அன்பல்லவா? இந்த மஹப்பத்து நிறைவான மஹப்பத் அல்லவா? ஆழமானது அல்லவா? சத்தியமானது அல்லவா? அப்படி இருந்தா தானே இப்படி பேச முடியும். இவ்வளவு எதிரிகள், இவ்வளவு ஆயுதங்கள், இவ்வளவு ஆபத்துக்கள், இவ்வளவு வேதனைகள், இதையெல்லாம் சுமந்து கொண்டு இந்த ஹுபைபால் இப்படி பேச முடிகிறது என்றால் அது எப்படி? அது மஹப்பத் என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் வீடு திரும்பி ஒரு சில நாட்களும் கூட அவர்களுக்கு நிம்மதியாக இருக்க முடியல. தூங்கினாலும் கூட கனவுலையும் ஹுபைப் தான் வராங்க, நினைவுலையும் ஹுபைப் தான் வர்றாங்க. அடிக்கடி ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு தன்னை முக்க என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய உடல் தொங்கிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு வந்து பாக்குறதும் போறதும் வந்து பாக்குறதும் போறதும் பொறுமையாக இருக்க முடியல. கடைசியில் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, மதீனா ஷெரீப் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருக்கரம் பிடித்து இஸ்லாத்தை தழுவினார்கள். அருமையானவர்களே, ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுடைய மஹப்பத்து என்ன நிலையை ஏற்படுத்தியது என்றால், அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகும் கூட ஒரு மனிதருக்கு நேர்வழியை காட்டியது. அப்ப அவங்க எதனால வந்தாங்க? ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அவர்களினுடைய நிலையை வைத்து தானே அவங்க இஸ்லாத்தை தழுவுனாங்க. ஆக ஒரு சஹாபியினுடைய ஷஹாதத், அவர்கள் ஷஹீதானது, ஷஹீதான பின்னும் கூட ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா ஒரு மனிதருக்கு நேர்வழியை காட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த மஹப்பத்தினுடைய வெளிப்பாடு. அந்த மஹப்பத் என்பது முழுமையாக அவர்களுடைய இதயத்தில் இருக்க போய் தான் இப்படி. அதே மாதிரி ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ஹுதைபியா உடன்படிக்கை நடக்குது. இது நமக்கெல்லாம் தெரியும். ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த நிகழ்வுகள் நமக்கு தெரியும். அந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடக்கும் பொழுது அந்த உடன்படிக்கையிலே பேசுவதற்காக குறைஷினுடைய தூதுவர் ஒருவர் வர்றார்.
சுஹைல்ங்கிறவங்க வராங்க, அவங்களும் பின்னால் இஸ்லாத்தை தழுவுறாங்க. அவர் வந்து பேசிட்டு இருக்கிறார். அவரோட கூட ஒருத்தர் வர்றார். வந்தவர் என்ன செய்தார் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாடியை பிடிச்சு பிடிச்சு பேசுறார். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான அந்த தாடியை இப்படி தொட்டு தொட்டு பேசுறார். சில பேருக்கு பழக்கம் இருக்கு, பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்முடைய தொடையை தொடுவாங்க, பாத்தீங்களா பாத்தீங்களா முட்டல, அட இங்க ஏன் தொடுறீங்க பேசுங்களேன். அது அது அவங்களுடைய ஹாபி, அவங்களுடைய வழக்கத்துல உள்ள. அடுத்த ஆள் என்ன செய்வாங்க, தொட்டு தொட்டு என்ன செய்வாங்க, யார்கிட்ட பேசுறாங்களோ ஆஹ் பாருங்களேன் பாருங்களேன் அப்படின்னு என்ன செய்வாங்க, இப்படி தொட்டு தொட்டு பேசுவாங்க. இத மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாடியை என்ன செஞ்சாங்க, பிடிச்சு பிடிச்சு என்ன செய்யறாரு பேசுறாரு. இத சித்திக் நாயகம் பக்கத்துல இருக்கிறாங்க, கையில ஒரு குச்சி எடுத்து ஓங்கி ஒரு அடி போட்டாங்க. எடு கைய, யார் மீது நீ கையை வைக்கிறா அப்படின்னு தட்டினாங்க. அவர் கேட்டார், இவர் யாரு? அபூபக்கர். ஆ அபூபக்கரா ரலியல்லாஹு தஆலா. ஆள் கூட மறந்து போச்சு அவருக்கு. ஏன்னா இந்த வருஷம் ஆறு வருஷம் ஆச்சு இல்ல பிரிந்திருந்து அபூபக்கரா. அபூபக்கருக்கு நான் நிறைய செய்ய வேண்டியது இருக்கு, இல்லைன்னா நான் கோவப்பட்டிருப்பேன். இப்போ அவர் அடிச்ச அடிக்கு நான் கோவப்பட்டிருக்கணும். ஆனால் அபூபக்கரின் மூலமாக நானும் என்னுடைய குடும்பமும் நிறைய பலனை அடைந்திருக்கிறோம், நிறைய பாக்கியங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நாங்க அவருக்கு திருப்பி செய்யறதா வாழ்நாள் முழுவதும் திருப்பி செஞ்சாலும் செய்ய முடியாது, அவ்வளவு உபகாரங்களை எனக்கு பண்ணியிருக்கிறார், அதனால நான் பொறுத்து தான் ஆகணும் என்று சொன்னார். ஆக இங்கிருந்து என்ன தெரிகிறது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கை வைப்பதற்கு கூட என்ன செய்யல, விடல. அதோட மாத்திரமல்லாமல் ஒரு பொல்லாத வார்த்தையும் சொன்னாங்க, திட்டுனாங்க, ஒரு ஐபை என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வாயிலிருந்து இது போன்ற வார்த்தைகள் என்னைக்கும் வந்தது இல்லை. அது சொல்றதுக்கே நமக்கே முடியல அப்படின்னா பாருங்க, அவ்வளவு பொல்லாத ஆக ஐபான ஒரு வார்த்தையை சொன்னாங்க அந்த மனுஷனை பார்த்து. ஹதீதுகள்ல தெளிவாக அந்த வார்த்தை பதிவாகி இருக்கு. ஹதீதுகள்ல ஹதீது கிரந்தங்கள்ல வார்த்தை தெளிவா பதிவு, அவங்க பேசினாங்கிறதுக்கான பதிஞ்சிட்டாங்க, எல்லா இமாம்களும் பதிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனா நமக்கு சொல்ல முடியல, அவ்வளவு பயங்கரமான ஒரு ஐபான வார்த்தை என்ன செய்யறாங்க பேசுறாங்க, காது கொடுத்து கேட்க முடியாது, அவ்வளவு பொல்லாத வார்த்தையை பேசினாங்க. எல்லாரும் அப்படியே திகைச்சிட்டாங்க, அபூபக்கரா இப்படி பேசுறாங்க. காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு பேசாதே, அப்படி பேசுவதின் மூலமாக இப்படி ஒரு ஐப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தியில் அவங்க பொறுக்க முடியாம என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, பொறுக்க முடியல, டக்குன்னு ஒரு ஐப சொல்லி ஓங்கி ஒரு அடி அடிச்சிட்டாங்க. அவ்வளவு பொல்லாத வார்த்தை, அவ்வளவு அசிங்கமான வார்த்தை என்ன செஞ்சிட்டாங்க சொல்லிட்டாங்க. காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் தொட்டு பேசினதுனால. மரியாதைகள் நகண்டு உட்கார், நகண்டு உட்கார்ந்து நீ பேசு, என்ன தொட்டு பேசுற என்று என்ன செய்தார்கள் அவர்கள் எச்சரித்தார்கள். இதெல்லாம் அன்பின் வெளிப்பாடு. அதே போல சித்திக் நாயகத்தின் இன்னொரு நாம் ஒரு செய்தியை பார்ப்பதாக இருந்தால், இதே ஹுதைபியா உடன்படிக்கையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த உடன்படிக்கையை ஏத்துக்கிறாங்க. எப்படி ஏத்துக்கிறாங்க? நிறைய உடன்படிக்கைகள், குறிப்பாக இப்ப எல்லாரும் திரும்பி போயிடணும், திரும்பி போயிட்டு பின்னால வரணும். முஸ்லிம்கள் யாராவது குறைஷிகள்கிட்ட வந்தா நாங்க திருப்பி அனுப்ப மாட்டோம், குறைஷிகள் இருந்து யாராவது முஸ்லிம்கள்ட்ட அனுப்பினா திருப்பி அனுப்பணும் என்று எல்லா உடன்படிக்கையினுடைய பல பகுதிகளும் குறைஷிகளுக்கே சாதகமாக இருப்பது போன்ற ஒரு உடன்படிக்கையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைச்சாத்திடுறாங்க.
இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பொறுக்க முடியல. நேரா சித்திக் நாயகத்துல போனாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல போய் சொன்னாங்க, அபூபக்கரே, அண்ணல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் திருத்தூதர் தானே? ஆமா, இதுல என்ன சந்தேகம், திருத்தூதர் தான். நாம் சத்தியத்தில் தானே இருக்கிறோம். ஆமா, நாம சத்தியத்தில் தான் இருக்கிறோம். அவர்கள் அந்த எதிரிகள் எல்லாம் பாத்திலிலே, பொய்மையில், அழிவில் தானே அவர்கள் இருக்கிறார்கள். ஆமா, அழிவில் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏன் இந்த குறைஷிகளுக்கு பணியணும்? நாம் எதுக்கு பணியணும்? நாம எதிர்த்து போராடுவோம். நம் ஊரை போய் தரிசிப்பதற்கு, நாம தவாப் செய்வதற்கு இஹ்ராம் கட்டிட்டு வந்திருக்கிறோம் உம்ராவுக்கு. நம்மை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். நம்ம சண்டை பிடிக்காம வந்தோம், வந்தா ஒரு மூணு நாள் இருப்போம், போயிடுவோம். இதுக்கு நம்ம ஊருக்குள்ளேயே போவதற்கு நமக்கு தடையா? நாம் பிறந்த மண்ணை அனுபவிப்பதற்கு, பிறந்த மண்ணிலே நாம் காலை வைப்பதற்கு நமக்கு தடை விதிப்பார்களா இவர்கள்? முடியாது. ஆகவே இது எப்படி சாத்தியமானது என்று சொல்லும் பொழுது சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வினுடைய திருத்தூதர், அல்லாஹ்வினுடைய கட்டளை பிரகாரம் அவங்க செஞ்சிருப்பாங்க அப்படின்னு என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்க. அப்ப அடுத்து அவங்க கேட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னாங்க தானே, என்ன சொன்னாங்க? நாம் என்ன செய்வோம்? உம்ரா செய்வோம், உம்ரா செய்வோம், அப்படி நான் கனவும் கண்டேன் என்று அவர்கள் சொன்னார்கள் தானே. ஆமா சொன்னாங்க. அப்ப ஏன் நம்ம போக முடியலையே, உம்ராவுக்கு போக முடியலையே? அபூபக்கர் சித்திக் நாயகம் பதில் சொல்றாங்க பாருங்க, இந்த வருடம் நாம உம்ரா செய்வோம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? உம்ரா செய்வோம் தானே சொன்னாங்க. இந்த வருடம் அவங்க சொல்லலையே என்று அப்படியே அமைதியாயிட்டாங்க. பொறுக்க முடியாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்டயே திருப்பி வர்றாங்க. யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து கேட்கிறாங்க, நாயகமே, நீங்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் தானே? ஆமாம், நாம் அல்லாஹ்வின் திருத்தூதர் தான். நாம் சத்தியத்தில் தானே இருக்கிறோம்? ஆமாம், நாம் சத்தியத்தில் தான் இருக்கிறோம். அவர்கள் பாத்திலில் தானே இருக்கிறார்கள் என்று எதிரிகள்? ஆமாம், அவர்கள் பாத்திலில் அழிவில் தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏன் அவர்களுக்கு பணியணும்? நாம் எதிர்த்து போரிடலாமே என்று சொன்ன போது, அல்லாஹ்வினுடைய கட்டளையாக இருந்தால் நான் என்ன செய்வது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. சரி, நீங்க உம்ரா செய்யணும்னு சொன்னீங்களே, உம்ரா செய்யக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும் என்று சொன்னீர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி சொல்றாங்க, நான் இந்த வருடம் என்று சொன்னேனா? அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த நான்கு கேள்விகளுக்கும் என்ன பதிலை சொன்னார்களோ அதிலிருந்து அச்சரம் மாறாமல் பிசகாமல் பிறழாமல் ரசூல் அப்படியே பேசுறாங்க. இதை குறித்து சூஃபியாக்கள் சொல்றாங்க, அந்த மஹப்பத்தின் காரணத்தினால அந்த ரூஹு தான் அப்படி பேசிச்சு. அபூபக்கர் சித்திக் நாயகம் பேசல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹு தான் அங்க அபூபக்கர் சித்திக் நாயகத்திடம் இருந்து பேசியது. ஏன்னா அந்த வார்த்தைகள் வார்த்தைக்கு வார்த்தை அப்படியே ஜெராக்ஸ் மாதிரி வர்றதா இருந்தால் அது எப்படி சாத்தியம்? நான் சொன்னதையே அப்படி. ஏன்னா அவங்க இருந்த இடம் ஒண்ணு, அவங்களுடைய சித்திக் நாயகம் இருந்த கூடாரம் ஒரு பக்கம் இருக்குது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த கூடாரம் இன்னொரு பக்கம் இருக்கு. அப்படி இன்னொரு பக்கத்துல வேறொரு பக்கத்துல அவங்க இருக்கிறாங்க. அவங்க பேசுறதை இவங்க கேட்கல, இவங்க பேசுறதை அவங்க கேட்கல, ரெண்டு பேரும் வேறு வேறு இடத்துல இருக்கிறாங்க. சரி, இருந்தாலும் கூட அந்த வார்த்தைகளை அப்படியே அச்சரம் பேசாமல் பேச முடியுமா? இப்ப நான் ஒரு வார்த்தை பேசுறேன், இந்த நான் பேசின வார்த்தையை திருப்பி நான் பேச முடியுமா?
ஒரு ஒரு அரை நிமிஷம் நான் பேசுறேன்னு வைங்களேன், ஒரு விஷயத்தை அரை நிமிஷம் பேசிட்டேன், ஆ அது அப்படி பாடமாக்குனா வேற, ஒரு விஷயத்தை பாடமாக்குறோம், அதை அப்படியே திருப்பி சொல்லலாம். இப்ப நான் பேசின ஒரு வார்த்தை, பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் வந்தார்கள். அவர்கள் வந்த அந்த ஹிஜ்ரி ஆண்டை ஹிஜ்ரி அந்த நிகழ்வை ஹிஜ்ரி ஆண்டு என்று நிர்மாணிக்கப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு நிர்மாணித்தாண்டு ஒரு அரை நிமிஷம் நான் பேசணும்னு வைங்க, பேசிட்டு அதை திருப்பி பேசுங்கன்னு சொல்லுங்க, திருப்பி பேசுவேன். அதே வார்த்தைகளால் சொல்ல முடியுமா? முடியாது. அதே வார்த்தைகள் அச்சரம் பிசகாமல் அப்படி வருமா? வராது. ஆனால் இங்கே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பேசிய அதே வார்த்தைகளையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. இது பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே அதிர்ந்துட்டாங்க. என்னடா வார்த்தைக்கு வார்த்தை அப்படியே இருக்கு, அச்சரம் பிசகாமல் வார்த்தை பிசகாமல் இருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டு போனார்கள். இது அன்பினுடைய வெளிப்பாடு. அப்ப இந்த மஹப்பத் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரூஹு தான் சித்திக நாயகத்திடம் இருந்து பேசியது என்று சூஃபியாக்கள் சொல்லி காட்டுறாங்க. ஆக எந்த அளவிற்கு பேரன்பு கொண்டவர்களாக அந்த பெருமக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இவைகளெல்லாம் சாட்சியாக அமைகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, அதே போன்று இந்த உஹது களத்திலே தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நிலையை நாம சொன்னோம். கையை கொடுத்து என்ன செஞ்சாங்க? தடுத்தாங்க. அந்த அம்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்நோக்கி வரக்கூடிய அம்புகளை எல்லாம் அவங்க தடுத்தாங்க. அதே மாதிரி ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் பல கட்டங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருப்பு என்னன்னு தெரிந்த உடனே செயல்படுத்துவாங்க. இந்த ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருக்கிறாங்களே, அவங்க வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்து மாமி மகன் தான். ஆக அவங்க அவங்கள்ட்ட எப்படி இருந்துன்னு கேட்டா, ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகத்தை எப்போதுமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதாவது கவலை இருக்குன்னு சொன்னா என்னன்னு கேட்டுருவாங்க. அதை உடனடியாக தீர்ப்பதற்கு என்ன செய்வாங்க? முயல்வாங்க. அவங்க வாயிலிருந்து ஏதாவது உத்தரவு வந்தால் உடனடியாக செயல்படுத்துவார்கள். இப்படிப்பட்ட ஒரு பேரன்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருப்பு எதுவோ அது உடனடியாக செயல்படுத்த வேண்டும், வெறுப்பு எதுவோ அது உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்பதில் சீனா ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய அன்பு. இது அன்பு இருக்க போய் தான் அப்படி செய்ய முடியுது. இதெல்லாம் அவங்களுடைய ரத்தத்தோடு ஊறிய அன்பு. இதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்த பாக்கியம் பாருங்க, தல்ஹத்து வஸ்ஸுபைரு ஜாராய ஃபில் ஜன்னா, தல்ஹத்து வஸ்ஸுபைரு ஜாராய ஃபில் ஜன்னா. தல்ஹாவும் ஜுபைரும் என் மீது கொண்டிருந்த அன்பின் காரணத்தினால், எனக்காக அவர்கள் செய்த அந்த தியாகத்தின் காரணத்தினால் அந்த ரெண்டு பேரும் சொர்க்கலோகத்தில் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருப்பாங்க. எவ்வளவு பெரிய நசீபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த மஹப்பத்துக்கு கிடைத்த பாக்கியத்தை பாருங்க. ஜாராய ஃபில் ஜன்னா, அந்த இரண்டு பேரும் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள். இந்த பக்கத்துல தல்ஹா நாயகம் இருக்கிறா இருந்தா இந்த பக்கம் என்ன செய்வாங்க? ஜுபைர் நாயகம் இருப்பாங்க. ஆக என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களாக தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இருக்கிறார்கள். இன்னொன்றையும் சொன்னாங்க, அந்த உஹது யுத்தத்திலே தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உடம்பு முழுவதும் காயப்பட்டு போச்சு, கை இயலாம போச்சு, உடம்பு முழுவதும் அவங்க சொல்றாங்க ஏறக்குறைய எண்பது இடங்கள்ல காயம் இருந்துதான்.
உடல்லையே எண்பது இடத்துல காயம் உடல் முழுவதும் காயம் தான் அர்த்தம். எண்பது நம்ம கணக்கு எடுத்தா அப்ப எந்த பகுதி தான் விடுபட்டு போயிருக்கு, உடல் முழுவதுமே காயம்னு அர்த்தம். அப்படி காயம்பட்டதின் காரணத்தினால் அவங்க கிட்ட அவங்கள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்துகிறார்கள். மன் சர்ரஹு அன் யன்துர இல ஷஹீதி யம்ஷி அலா வஜ்ஹில் அர்லி ஃபல்யன்துர் இலா தல்ஹத் இப்னு உபைதில்லா. நீங்க ஒரு ஷஹீத் ஆகிவிட்ட ஒரு மனிதர், அவர் அடைக்கிறோம். ஆனா ஷஹீதாகிவிட்ட ஒரு மனிதர் இந்த பூமிக்கு மேல நடக்கிறதை நீங்க பார்க்கணுமா? ஷஹீதான ஒரு மனிதரை பூமிக்கு மேலே நடப்பதை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால், அப்படி பார்ப்பது யாருக்காவது சந்தோஷம் இருக்குது, ஆசை இருக்குதுன்னு இருந்தா தல்ஹாவை நீங்க பாருங்க. அவங்க வந்து ஷஹீதுல் ஹை, உயிராக இருக்கக்கூடிய ஷஹீதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அஷ்ஷஹீதுல் ஹை, உயிராக இருக்கக்கூடிய ஷஹீது என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். அருமையான பெருமக்களே, ஆக இவைகள்லாம் இந்த தியாகங்கள்லாம் செஞ்சாங்க. மற்ற சஹாபிகளும் தொழுதாங்க தானே, எல்லாரும் தொழுதாங்க, இபாதத்தில் இருந்தாங்க, நோன்பு பிடிச்சாங்க, திக்கர்ல இருந்தாங்க, குர்ஆன் ஓதுனாங்க, ஸலவாத்து ஓதுனாங்க, எல்லா பிற இவைகளும் இருந்தாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தன்னுடைய உயிரையும் உடைமைகளையும் உடலையும் அர்ப்பணிப்பு என்பது மிகப்பெரிய இபாதத் என்பதை இந்த செய்திகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுது. அப்படிலாம் அர்ப்பணிக்கிறதா எப்படி முடியும்? அன்பு, அன்பினுடைய எல்லை, மஹப்பத்தினுடைய எல்லை. சரி, அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய அன்பு நமக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் புறப்படும் பொழுது தன்னுடைய படுக்கையிலே தன்னுடைய பச்சை போர்வையை போர்த்திக்கிட்டு படுங்கன்னாங்க. எவ்வளவு பெரிய ஆபத்து சூழ இருக்கு, சூழ நூறு பேர் நிக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்த ஒரு இளைஞர் நிக்கிறார், கையில வாளை வச்சுக்கிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கொல்வதற்காக. அந்த நேரத்தில் அலிநாயகத்தை அழைத்து என் படுக்கையில் நீங்க படுங்க, என்னுடைய போர்வையை நீங்க போத்துங்க என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியில போயிட்டாங்க. எதிரிகள் இருக்கவே வெளியே போனாங்க, அது தனி வரலாறு. ஆனால் இவர்கள் எந்த அளவுக்கு தைரியமாக படுத்திருந்தார்கள் என்பதை பார்த்து அதை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியை சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க குறிப்பிடுறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டிருந்த அன்பு, தன்னுடைய குடும்ப